அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளி. இந்த ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளி ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் அன்னைக்கு. மாத சிவராத்திரியுடன் கூடிய ஆடி வெள்ளி. சிவபெருமானும் அம்பாளும் இணைந்து ஒரே நாளில் வர்றதுனால கணவன் மனைவி எங்கள் ரெண்டு பேருக்குமே ஒத்தே வரமாட்டேங்குதுங்க. மனக்கசப்போடு இருக்கும். ஏதோ வாழணும்னு நினைக்கிறோங்க, ஒற்றுமையாக நாங்கள் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதே போல் என்ன வேண்டுனாலும் ஆடி மூன்றாம் வெள்ளிக்கிழமை திருமண தடை நீங்கணும், கணவன் மனைவி ஒற்றுமையுடன் இருக்கணும், குழந்தை வரம் வேண்டும், அதுபோல் நீங்கள் என்ன வேண்டினாலும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நியதி இருக்குங்க. இந்த மூன்றாம் வெள்ளிக்கிழமை முழுமையாக விரதம் இருக்க முடியும்னு நினைக்கிறவங்க காலையிலேருந்து விரதம் இருந்து மாலை பிரதோஷ நேரமான நாலரைலேருந்து ஆறரை மணிக்கு பட்டினி இருந்து விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். சரி, எப்படி நம்ம வழிபாடு செய்யணும், வீட்டில் எப்படி எளிமையாக வழிபாடு செய்யணும் அப்படின்னா, உங்ககிட்ட சிவபெருமானுடைய சிவபெருமானுடைய சிலை இருக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. சிவபெருமான் சிலை இல்லை அப்படின்னா ஏதேனும் அம்பாளுடைய திருவுருவ விக்கிரகம் எடுத்துக்கோங்க. அதை என்ன பண்ணணும் அப்படின்னா அபிஷேகம் செய்யணுங்க. ஐந்து பொருட்களால் அபிஷேகம் செய்வது ரொம்ப சிறப்பு. எங்ககிட்ட அந்தளவுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எளிமையான முறையில் சந்தனம், தண்ணீர், குங்குமம், தயிர், பால் இதை மட்டும் வச்சு அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் எல்லா இடத்துலையும் வச்சுருங்க. வச்சுட்டு எளிமையான நெய்வேத்தியமான சக்கரை பொங்கலோ ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சது செஞ்சு அம்பாளை பூஜை செஞ்சு நீங்கள் அம்பாளுக்குரிய நூற்றி எட்டு மந்திரங்களை நீங்கள் பாராயணம் செய்யுங்க. அதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு வைக்கிறேங்க. அதுக்கப்புறம் எங்ககிட்ட அம்பாளோட விக்கிரகமும் இல்லை, சிவபெருமான் விக்கிரகமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் நிச்சயமாக மாலை அல்லது காலை நேரத்தில் வந்து அபிஷேக ஆராதனை செய்வாங்க. உங்களால் அபிஷேகத்துக்கு என்ன பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். மிக எளிமையாக பன்னீரோ தயிரோ இல்லை பால் என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுத்து முடிந்தவரை அந்த அபிஷேக ஆராதனைகளை பார்த்து நீங்கள் பூஜையை நிறைவு செய்யலாங்க. நிறைவு செய்த பிறகு நீங்கள் வீட்டுக்கு வந்து ரெண்டு நெய் தீபம் ஏற்றி அம்பாளை நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். முடிந்தால் குங்கும அர்ச்சனை நீங்கள் செய்யலாம். குங்கும அர்ச்சனை செய்வதற்கான நாமங்களும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. மறக்காமல் செய்து வாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கும் திருமணம் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கோம், எங்களால் இந்த பூஜையை செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த வெள்ளிக்கிழமை கூட செய்யலாம். இதுவே முதல் வெள்ளி ரெண்டாம் வெள்ளி கூட செய்ய முடியாத அனைத்து வழிபாடுகளையும் நீங்கள் ஆடி அடுத்தடுத்த வெள்ளிகளை கூட நம்ம செய்யலாம். இன்னும் நமக்கு இரண்டு வெள்ளி இருக்குங்க. அதில் நான்காவது வெள்ளி கருட பஞ்சமி வருது, ஐந்தாவது வெள்ளி வரலட்சுமி நோன்பு விரதம் வருது. இதுக்கெல்லாம் நான் தனித்தனி பதிவு வரப்போகிற வீடியோவில் நான் கொடுக்குறேங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவை பார்த்தமைக்கு நன்றிகள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.